எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுரு. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுரு. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியிலே தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்துக் கொள்பவரே. பாடுமா? சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியிலே தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்துக் கொண்டீரே. நீ செய்ததை நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பாடுது புதுசு. நீ செய்ததை நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பாடுது புதுசு. நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. ஆமென், அல்லேலூயா. யோசேப்பை குறித்து சங்கீதம் 105 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும். ஆமென். அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. அல்லேலூயா. யோசேப்பிட்ட போய் நம்ம கேட்டோம்னா அவர் சொல்லுவார், ஆமென், பாஸ்டர் அல்லது யோசேப்பு பிரதர்ன்னு சொல்லி, யோசேப்பு பிரதர், எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம்லாம் முழுமையா நிறைவேறல, உங்களுக்கு எப்படி நிறைவேறுச்சு? அவர் சொல்லுவாரு, நான் நிறைவேறட்டாலும் ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஆமென். நான் நிறைவேறட்டாலும் ஆராதிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நான் நிறைவேறட்டாலும் என் பரிசுத்தத்தை விடாம நான் உண்மையா ஆண்டவருக்கு முன்னாடி வாழ்ந்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம பார்க்கிற அறிவுல அது தாமதம் கிடையாது. அல்லேலூயா. அவர் குறித்த நாள்ல குறித்த நேரத்துல நமக்கு செய்வேன்னு சொன்னதை அப்படியே நிறைவேற்றுவார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன், அல்லேலூயா. அதை நினைச்சு பார்த்தா அல்லேலூயா, நீங்க செஞ்சு ஆண்டவர் செஞ்சு நிறைவேற்றினதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். நான் காலைல சொன்னதை மறுபடியும் சொல்றேன். நீங்க எதெல்லாம் தாமதமா இருக்குதோ, எதெல்லாம் பிரச்சனையா இருக்குதோ, எதெல்லாம் போராட்டமா இருக்குதோ, அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இதுக்கு முன்னாடி இதை விட பெரிய பிரச்சனையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு சந்திச்சார். ஆமென். இதுக்கு முன்னாடி இதை விட போராட்டங்கள் எல்லாம் கர்த்தர் மாற்றினார்.
இதுக்கு முன்னாடி இதை விட பெரிய பெரிய வியாதியெல்லாம் கர்த்தர் மாத்தினார் பாருங்க. இதை விட பெரிய பெரிய அதிசயங்களாம் கர்த்தர் உங்களுக்கு செய்தார் பாருங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்தா இப்ப இருக்கிற பிரச்சனையை எப்படி மாத்துவாரு உங்களுக்கு தெரியும். ஆமென், அல்லேலூயா. நீ செய்ததை நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பாடுது புதுசு. நீ செய்ததை நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பாடுது புதுசு. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுரு. எப்போது கனி கொடுப்பேன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுரு. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. மந்தனாவை கொண்டவனை ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினீ. அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கினீ. திக்கி திக்கி பேசும் என்னை மந்தனாவை கொண்டவனை ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினீ. அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கினீ. நீர் மட்டும் இல்லைனா என்ன நான் செஞ்சிருப்பேன்? எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நீர் மட்டும் இல்லைனா என்ன நான் செஞ்சிருப்பேன்? எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். எத்தனை பேர் இந்த வார்த்தையை உண்மையா சொல்ல முடியும்? ஆண்டவரே, நீங்க இல்லைன்னா நான் என்ன செஞ்சிருப்பேன்னே தெரியாது. ஆமே. நீங்க இல்லைன்னா ஏமாந்து போயிருப்பேன். ஆமே. யோசேப்பிட்ட கேட்டா இதையும் சொல்லுவார். யோசேப்பு, என் வாக்கு தத்தத்தை ஆண்டவர் இந்த மனுஷன் மூலமா நிறைவேற்றுவாரா, அந்த மனுஷன் மூலமா நிறைவேற்றுவாரா? அவர் சொல்லுவாரு, கையெடுத்து கும்பிடுறோம்பா, எவனையும் நம்பாத, எவனையும் நம்பாதன்னு சொல்லுவார். ஆமே. நான் இப்படிதான் ஜெயில்ல பானை பாத்திரக்காரன் ஒருத்தன் இருந்தான், அவனை நம்பி இருந்தேன். அவனை ஆண்டவர் மறக்க வச்சுட்டார். ஆமென். ஆண்டவரை விட எதை நம்பினாலும் அவங்கள மறக்க வச்சிருவார், இல்லைன்னா அவங்கள வெறுக்க வச்சிருவார். அல்லேலூயா. நீங்க ஆண்டவரை விட எதை நேசிச்சாலும் அவங்க மறந்துடுவாங்க, இல்லைன்னா உங்களை வெறுத்துருவாங்க. அல்லேலூயா.
அவர் மாத்திரம்தான் என்னைக்கும் மறக்காதவர். அவர் மாத்திரம்தான் என்னைக்கும் வெறுக்காதவர். ஆமென், அல்லேலூயா. நீர் மட்டும் இல்லைன்னா என்ன நான் செஞ்சிருப்பேன்? எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நீர் மட்டும் இல்லைன்னா என்ன நான் செஞ்சிருப்பேன்? எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போகவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போகவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு, சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுரு. எப்போது கனி கொடுப்பேன்னு காத்து கிடந்த மனசு, சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுரு. நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போகவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வில்ல. நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து உயர்த்தி வைத்தீரே. குடும்பங்கள் சென்று கொண்டு குழியிலே தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்துக் கொண்டீரே. நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பாடுது. உண்மையா எல்லாரும் நீ செய்ததை நினைச்சு நன்றி சொல்லுது மனசு. எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பாடுது புதுசு. நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போகவில்லை, மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போகவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. திக்கி திக்கி பேசும் என்னை மந்தனாவை கொண்டவனை ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினீ. அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கினீ. திக்கி திக்கி பேசும் என்னை மந்தனாவை கொண்டவனை ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினீ. அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கினீ. நீர் மட்டும் இல்லைனா என்ன நான் செஞ்சிருப்பேன்? எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்து போயிருப்பேன். சொல்லுவோம், நீர் மட்டும் இல்லைனா என்ன நான் செஞ்சிருப்பேன். எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போகவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போகவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் போகவில்லை. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுரு எப்போது கனி கொடுப்பேன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து புடிச்சு தேடுன அந்த உசுரு. நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போகவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை.